வணக்கம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திலிருந்து கொங்கு நகர் பகுதி தலைவர் லட்சுமி பேசுகிறேன். என் பேர் லட்சுமிங்க. அந்த கலெக்ஷன் டீமை பற்றி தான் பேசுகிறதுக்கு வந்திருக்கேன். ஒருத்தரும் பயப்படாதீங்க. அதெல்லாம் பெருசு ஒரு பெருசாக ஒன்றும் கிடையாது. நம்ம தைரியமாக இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம். நம்ம பயந்து கோழையாக இருந்தோம்னா எதையுமே சாதிக்க முடியாது. நம்மளுக்கு இருக்கிறது ஒரு வாழ்க்கை. அதை நம்ம கண்டிப்பாக நல்ல தைரியமாக நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்த்து வளர்கிற மாதிரி நம்ம வளரணும். எதுக்குமே பயப்படக்கூடாது. கலெக்ஷன் டீம்னா யாருங்க? நம்மளும் மனுஷன்தாங்க, நம்மளை மாதிரி மனுஷன், சரிங்களா? நம்ம எதுக்கு பயந்து போகணும்? நம்ம காசு வாங்கியிருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. கட்ட முடியாதுன்னு சொன்னால் தான் நம்ம பயப்படணும். நம்ம கட்டுறோம், நம்ம டைம் வேணும்னு தான் சொல்கிறோம். இதில் நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் எல்லாம் கற்றுக்கோங்க. இங்கே பாருங்க, எங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸே அடிச்சிருக்கிறாரு. ஒரு நோட்டீஸே அடிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் நான் படித்து பாருங்கள். இதெல்லாம் இதில் படிச்சிங்கனாலே உங்களுக்கு தைரியம் வந்துடும் தானாகவே, சரிங்களா? இவ்வளோ தைரியம் பெண்கள் வந்து இப்போ இருக்க காலத்தில் ரொம்ப தைரியமாக இருக்கணும். இருக்கிறாங்க, இன்னும் தைரியம் வேணுங்கிறேன் நான், சரிங்களா? கலெக்ஷன் டீமை பற்றி பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு துணையாக. கண்டிப்பாக எதுனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு செய்வோம். பயப்படாமல் இருங்க. ப ஃபஸ்ட்டு பெண்கள் தைரியமாக இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. கோழையாக மட்டும் இருக்காதீங்க, தைரியமாக இருங்க. வணக்கம், நன்றி.